Hi friends, welcome to Vetri Vinayagar real estate. உங்கள் சக்தி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட் உள்ள அருமையான தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. இந்த லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா தனி போரு, தனி Ring Thotti, தனி அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோடு இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. பிஏபி பாசனம் இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. அருமையான லேண்டுங்க. புறமே நாட்டு தென்னை மரங்க. வயசு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதிமூணு வயசு இருக்குங்க இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு வீடும் இருக்குதுங்க. ஒரு ஃபேமிலி தங்குற அளவு லெட்டின் பாத்ரூம் வசதியோடு இந்த லேண்டில் இருக்குதுங்க. நம்ம வாங்கி அப்படியே ஒரு செட்டில் ஆகும்னு நினச்சா இந்த லேண்டில் வந்து செட்டில் ஆகிக்கலாங்க. அப்பேற்பட்ட ஒரு வீடு இருக்குதுங்க அந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா. அருமையான லேண்டு தான், மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள். எங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா புறமே நாட்டு தென்னை மரம், காப்பு அருமையான காப்புங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அருமையான லொக்கேஷனுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு ஃபேஸ்லேருந்து ஒரு லேண்டை தள்ளி உள்ளே இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான தோப்பு தான், மிஸ் பண்ணிடாதீங்க. குடிமங்கலம் ஏரியாவில் இந்த லேண்டை வந்து அமைஞ்சிருக்குங்க. குடிமங்கலத்துலேருந்து அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த லேண்டுக்கு போய்க்கலாங்க. அருமையான லொக்கேஷனில் இந்த லேண்டை வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தால் எல்லாமே வீடுங்க. நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா. இந்த லேண்டோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட் சேர்ந்து ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாருங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சது டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார வச்சு கொஞ்சம் அனுசரித்து பேசி கம்மி பண்ணி பார்க்கலாங்க. உடனடி கிரைங்களை வச்சா தெளிங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான ரேட்டு தான். உங்களுக்கு ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட் சேர்ந்து ஒரு கோடியே பத்து லட்சம் தான் சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து பிடிச்சது டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்கார வச்சு பேசிக்கலாங்க. அருமையான லேண்டு தான். உங்களுக்கு எல்லாமே தனித்தனியாக இருக்குதுங்க. தனி சர்வீஸு, தனி போரு, ஒரு அழகான ஒரு வீடும் இருக்குதுங்க இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா. ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி வச்சாலும் அருமையான லேண்டு தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாதுங்க. பக்கத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தாலேயே ரோடு ஃபேஸில் ஒரு ஒரு ஏக்கரா இருக்குதுங்க. அதையும் நம்ம சேர்ந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாங்க. ரோடு ஃபேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி நூற்றம்பது அடி வருங்க அந்த ஒரு ஏக்கராக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அது வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கரா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அது சொல்லுபடி தான், உடனடி கிணங்கு வச்சு தான் அனுசரித்து பேசிக்கலாங்க. இது ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட், அது வந்து தனியாக ஒரு ஏக்கரா வருதுங்க. அதையும் நம்ம சேர்ந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை இந்த ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட் மட்டும் போதுனாலும் ஓகேங்க. அந்த ஒரு ஏக்கரா தனியாக வாங்குறனால வாங்கிக்கலாங்க. நாற்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க. அந்த ஒரு ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். டேரெக்டாக ஓனர்ட்டு கூட வச்சு பேசிக்கலாம்.
வேறு லேண்ட் வேணாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள்.